ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், Vinolaradja சமையலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி ஒரு ஃபுல் டிஷ் வந்து வியட்நாம் சாப்பாடு தான்.
தமிழ்.
வியட்நாம் சாப்பாடு தான், அன்னக்கரை சாப்பாடு சொல்லுவோம்.
ஆமாம், அண்ணாக்கர் சார்.
இது வந்து இதில் சிலது நான் செய்வேன், சிலது எனக்கு செய்ய தெரியாது. ஆனால் கூ சூப்பராக இருக்கும். இது என்னுடைய அத்தை தான் செய்கிறாங்க. இந்த சாப்பாடு பேர் என்ன அத்தை?
வியட்நாமில் வந்து தத்கோ.
ஆ வியட்
வியட்நாமில் வந்து தத்கோ.
வியட் எனக்கு ஆ ஓகே. இது எந்த என்ன கறியில் செய்கிறது இது?
இந்த கருவி வந்து கோழிலையும் செய்யலாம்,
ம்
போர்லையும் செய்யலாம்.
ஆ ஓகே. இது வந்து
முதல் வந்து கறியை அரிஞ்சு வச்சுக்கணும்.
ம்
நம்மளுக்கு வேண்டிய பொடியாக அரிஞ்சு வச்சுக்கணும். அவைக்கு லாரோடு இருந்தால் நல்லாயிருக்கும்.
ம்
சரி, பிரியப்படுறவங்க நல்லா லாரோட கறியை வாங்கி பொடியாக அரிஞ்சு கொஞ்சம் நுக்மா ஊற்றி கொஞ்சம் ஜே இஞ்சி தட்டி போட்டு பெசரி வச்சுக்கணும்.
ம் ம் ஊற வச்சிடணும் கொஞ்ச நேரம்.
கொஞ்ச நேரம் கொஞ்ச நேரம் வச்சுட்டு அப்புறம் வந்து ஒரு மரமீத்து எடுத்து அடுப்பில் வச்சு சர்க்கரை போடணும்.
ம் ஆ
சக் மரமீத்தில் கொஞ்சம் சர்க்கரை ஒரு ரெண்டு பொடி சர்க்கரை போட்டு நல்லா கருக்கணும்.
ம் ம் ஆ நல்லா க சர்க்கரை வந்து கராமல் மாதிரி வரணும்.
சர்க்கரை வந்து காராமெலா காராமெலா ஆகணும்.
கராமலாக வரணும். ஆ
காராமல் வரும்போது இந்த கறி எடுத்து போடணும். அதில் கறி எடுத்து போட்டு நல்லா கிண்டணும்.
ஓகே. ம்
கிண்டின பிற்பாடு அப்புறம் நுக்மம் ஊற்றணும்.
ம் நுக்மாமுன்றது நான் ஏற்கனவே உங்களுக்கு ஒரு தடவை செஞ்சு காட்டியிருப்பேன்.
நுக்மம்
இந்த பாருங்கள், இந்த நுக்மாம் தான். இது வந்து கனவா படம் போட்டிருக்குல்ல, இந்த நுக்மாம் தான் நாங்கள் வியட்நாம் சாப்பாடுக்கு யூஸ் பண்ணுவோம். இதுதான் உங்களுக்கு கொஞ்சம் கவிச்சி அடிக்காது, நல்லாவும் இருக்கும் கு. ஆ சொல்லுங்கள்.
ஏற்பாடு வேண்டிய நுக்மம் ஊற்றி பரட்டி சோப்பு சோப்பு மிளகா சோப்பு மிளகா சோப்பு மிளகா கொஞ்சம் வெள்ளைப்பூண்டு, இஞ்சி, க கொத்தமல்லி கீரை இதெல்லாம் போட்டு அதிலே சோக்கு வைக்கணும்.
இதுக்கு காரத்துக்கு என்ன போடுவீங்க? சிகப்பு மிளகா. ஆ சிகப்பு மிளகா. ம்
நல்லா சோக்கு வச்சு தண்ணி ஊற்றிட வேண்டியது தான். நுக்மம் ஊற்றி தண்ணி ஊற்றி கொஞ்சோண்டு தண்ணி கஞ்சி வெந்தோட அப்புறம் முட்டையை வச்சு போட்டுற வேண்டியது தான்.
நுக்மாம் ஊற்றி அது கறி வெந்த உடனே வட்ட வேண்டியது, அவ்வளோதான்.
எல்லா லெகியுமே, அதாவது வியட்நாம் காய்கறிங்க எல்லாமே
காய்கறி எல்லாம் போட்டது. நீங்கள் என்ன காய்கறி வேணாலும் இதில் போடலாம். இதில் இவங்க போட்டிருக்கிறது கேரட்டு, கோபுரம் கோபுரம்ல குடை மிளகாயில் எல்லா கலரும் போட்டிருக்காங்க.
போகிறோம் போகிறோம் சம்பிங்கம் சம்பிங்கம் சேர்த்து ப்ரோக்கோலி.
ஷம்பிங்கம் போட்டிருக்காங்க, குஷத்து போட்டிருக்கீங்களா, ப்ரொக்கோலி போட்டிருக்காங்க. எல்லாம் போட்டு இதை அப்படியே நூக்மாமில்
முதல்ல வெங்காயம் வெங்காயம் வெள்ளை பூண்டு செவக்க வச்சு வெங்காயத்தை போட்டு நல்லா சிவர வச்சு நுக்மா ஊற்றி மூடி செத்த நேரத்தில் மூடி உடனே எடுத்துடணும் வேண்டியது.
ஆ ம் உடனே எடுத்துடணும். ஏன்னா இது வந்து க காய்கறி வேகக்கூடாது, அப்படியே வெந்தது மாதிரி வேகாதது மாதிரியாக செய்யலாம். இந்த மாதிரி கறி டிஷ் வைக்கும் போது இந்த லெக்கியூமு வியட்நாம் சாப்பாடில் கண்டிப்பாக சேர்த்துப்பாங்க. இது பேர் என்ன சொல்லுங்கள்?
இது வந்து ரொம்ப சுலுவாக செஞ்சோம்.
இது பேர் என்ன?
நூடல் மெய்சாவு
மெய் சாவு தானே சொன்னீங்க? மெய் சாவு இந்த சாப்பாடு பேர். இது நூடுல்ஸு தானே?
மெய்சாவு சாம்பிள் சும்மா ஆய் ஆய் போட்டு நல்லா சொக்கு வச்சு, ஆய் பூண்டு பூண்டு போட்டு எண்ணெயில் சோக்கு வச்சு இந்த இதை அவிச்சு வச்சுக்கணும்.
ம் வெங்காயம் வெங்காயம் போட்டு, பூண்டு இல்லை, என்ன பூண்டு போட்டு ம்
அவிச்சு வச்சுக்கிட்டு அது பிற்பாடு அதில் போட்டு லேசாக சோக்கு வச்சு நம்ம இது சியா ஊற்றணும். சியா
சியாண்டு ஒரு சோஸு சோஸ் those த சோஷா ஆலே ஆ ம்
சொசோழா சோசோழா சோசோழா சீக்கிரம் நார்மலாக ரெண்டையும் கலந்து ஊற்றணும். ஊற்றி கொஞ்சம் பவுடர் போட்டுற வேண்டியது தான். அப்புறம் கொத்தமல்லி.
மிளகுத்தூள் போட்டு அப்படியே எடுத்துடலாம்.
ஆமாம், சாம்பிள்
ஏன்னா இது வந்து இந்த காய்கறி கறிக்கு வச்சுக்கிறது சாம்பிள் தான் இதுவும்.
மீனுக்கு அதை பேர் தெரியலையே.
இது வந்து சுமோ மீன். சுமோ மீன் வந்து பெரிய மீன், அப்படியே ரெண்டாக வெட்டிட்டாங்க. இதுலேயும் அதே மாதிரி சிகப்பு மிளகா, கொத்தமல்லி தழை, அப்புறம் மிளகா வந்து அரைச்சி போட்டிருக்காங்க. அரைச்சி அந்த சோஸ் மாதிரி அப்படியே அந்த சாதத்தோடு அப்படியே வச்சு சாப்பிட்றது. இது வந்து கோழியில், இதுவும் வியட்நாம் சாப்பாடு தான். நிறைய டிஷ்ஷு, அதனால் உங்களுக்கு கொஞ்சம் மட்டும் தான் எக்ஸ்பிளிகேட் பண்ணியிருக்கேன். இது வந்து இறாலில் செஞ்சுருக்கிறது. இதுவும் வியட்நாம் தான். இன்றைக்கி எல்லா டிஷ்ஷுமே உங்களுக்கு வியட்நாமில் தான் ரெடி பண்ணியிருக்கோம்.
Il faut que je mette un pause.
இது வந்து பீ பீஃபில் செய்கிறது. இதுவும் வியட்நாமுடைய டிஷ்ஷு தான். இது நம்ம செஞ்சு சாப்பிட முடியலனாலும் செய்கிறத பார்க்குறதே ஒரு சந்தோஷம்தான். இன்றைய வீடியோ இத்தோடு நிறைவடைந்தது. அடுத்து ஒரு நல்ல ரெசிபியோடு உங்களை சந்திக்கிறேன். Merci, bye bye friends.